தமிழ் புத்தாண்டு ஆறு சுவையும் கலந்த மாங்காய் பச்சடி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. ஃபஸ்ட்டு மாங்காவை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிடணும். இப்போ கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை இது கூடவே சேர்த்து வதக்கி விட்டுடணும். மாங்காய் வெந்ததுக்கப்புறமா அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து பச்சை வாசனை போனதுக்கப்புறமா ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி மாங்காய் வேகிற அளவுக்கு மூடி போட்டு வச்சிடணும். மாங்காய் நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா பவுட்ரு பண்ணி வச்சுருக்க வெல்லத்தையும் இது கூடவே சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சி இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா இறக்கிடலாம். நம்மளோட மாங்காய் பச்சடி சுட சுட ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கடைசியாக இதுக்கு மேலே வேப்பம்பூவை கொஞ்சமாக தூவி விட்டுடலாம். இது கசப்புக்காக. அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.